Hi everyone, welcome to option Tamil trader. நம்ம சேனலில் வழங்கக்கூடிய அனைத்து கண்டென்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். சரிங்களா? நம்ம இங்கே எந்த ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷனும் வழங்குவதில்லை. சரி, மார்க்கெட் பார்த்துடலாம். நம்ம இன்னைக்கு என்ன ஸ்ட்ரைக் எடுத்திருந்தோம்னு பார்த்தீங்கன்னா 25,100. சரிங்களா? 25,100 கால் அண்ட் புட் நம்ம எடுத்திருந்தோம். சரியா? நம்ம நேற்று கொடுத்த லெவல், நேற்று நம்மளுக்கு ப்ரீமியத்தில் என்ன லெவல் கொடுத்துருந்தோம் அப்படின்னா மிட் லெவலாக வந்து 105 அப்படின்ற லெவல் வந்து கொடுத்துருந்தோம். சரிங்களா? R1 வந்து பார்த்தீங்கன்னா 163, R2 வந்து பார்த்தீங்கன்னா 204, R3 வந்து பார்த்தீங்கன்னா 244 அப்படின்ற லெவல் வந்து கொடுத்துருந்தோம். அதே மாதிரி S1 வந்து பார்த்தீங்கன்னா 63, S2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 47, S3 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 31 அப்படின்ற லெவல் வந்து கொடுத்துருந்தோம். சரியா? நம்ம அடிஷ்னலாக நம்ம காலையில், அதாவது மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறமா நம்ம என்ன லெவல் கொடுத்தோம் பார்த்தீங்கன்னா இந்த 82 அப்படின்ற லெவலும் இந்த 132 அப்படின்ற லெவலும் வந்து நம்ம என்ன செஞ்சோம், அடிஷ்னலாக வந்து நம்ம மார்க் பண்ணி கொடுத்துருந்தோம். ஓகேவா? சரி. ஸோ நம்ம இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா நம்ம இந்த கால் அண்ட் புட்டு ரெண்டுமே வந்து நம்மளுக்கு என்ன செஞ்சிருந்தாங்கன்னா காலையில மீட் ஆயிட்டு இருந்தாங்க. சரியா? காலையில மீட் ஆயிட்டு இருந்தாங்க. ஸோ இதுல வந்து நம்மளுக்கு யார் டாமினேட் ஆகிறாங்க அப்படின்றத நம்ம மெயினாக பார்க்கணும். ஓகேங்களா? யார் டாமினேட் ஆகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு புட் ஆப்ஷன் தான் வந்து என்ன செய்றாங்க, டாமினேட் ஆகி மேலே போறாங்க. ஓகேங்களா? கால் ஆப்ஷன் நம்மளுக்கு கீழே தான் வராங்க. சரியா? கால் ஆப்ஷன் என்ன செய்றாங்க, கீழே வந்துடுறாங்க. ஸோ ஆனால் நம்மளுக்கு இதுல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பக்கத்துல, அதாவது 82 அப்படின்றது ஒரு சப்போர்ட் லெவல். சரிங்களா? இந்த 82 அப்படின்றது நான் மார்க் பண்ணி கொடுத்தேன் இல்லையா? ஸோ இது சப்போர்ட் லெவல். ஸோ இப்போ இதுக்கு கீழே வந்தால் மட்டும்தான் மார்க்கெட்ல என்ன நடக்கும் அப்படின்னா ஒரு மூவ்மெண்ட் வந்து கிரியேட் ஆகும். சரிங்களா? அதாவது கால் ஆப்ஷன் இந்த 82 அப்படின்றதுக்கு கீழே வரணும். ஓகேங்களா? ஸோ இங்க பாருங்க என்ன ஆயிருக்கு, கரெக்டா நம்மளுக்கு கால் ஆப்ஷன் இந்த 82க்கு கீழே வராங்க. நம்மளுக்கு புட் ஆப்ஷன் வந்து ஆல்ரெடி நம்மளுக்கு 105 அப்படின்ற லெவலுக்கு என்ன செய்றாங்க, மேலே தான் இருக்காங்க. சரியா? ஸோ அவங்க மேலே இருக்கும்போது இவங்க கீழே வந்ததுக்கு அப்புறமா தான் மார்க்கெட் என்ன இருக்குன்னு பாருங்க, ஒரு மூவ்மெண்ட் வந்து கிரியேட் ஆகி நம்மளுக்கு அடுத்த லெவலான 132 அப்படின்ற லெவலில் போய் என்ன செய்யுது, மார்க்கெட் வந்து டச் ஆயிடுச்சு. அதாவது புட் ஆப்ஷன் வந்து என்ன செஞ்சிச்சு, டச் பண்ணிட்டாங்க. டச் பண்ணிட்டு அகைன் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ரிவர்சல். ஓகேங்களா? ரிவர்சல் கொடுத்து நம்மளுக்கு அதே 105க்கு வராங்க. ஸோ இவங்களையும் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அதே இடத்துல ரிவர்சல் கொடுத்து இந்த 82 அப்படின்ற லெவலுக்கு வந்து வராங்க. சரியா? ஆனா இவங்க வந்து என்ன செய்யல, கால் ஆப்ஷன் வந்து 82க்கு மேல வந்து என்ன செய்யல, நிலை பெறல. அகைன் நம்மளுக்கு என்ன பண்றாங்க, டவுன்ல தான் போறாங்க. நம்மளுக்கு சப்போர்ட் 1 வரைக்கும் வந்துட்டாங்க. அதாவது S1 வரைக்கும் என்ன பண்ணிட்டாங்க, கால் ஆப்ஷன் வந்து வந்துட்டாங்க. இவங்களை பாத்தீங்கன்னா அகைன் நம்மளுக்கு மேல போறாங்க. ஓகேங்களா? ஸோ இவங்க ஒன்ஸ் நம்மளுக்கு சப்போர்ட் ரீச் ஆயிட்டாலே இவங்க வந்து என்ன ஆயிடும், நம்மளுக்கு டார்கெட் முடிஞ்ச மாதிரி தான் நம்ம வந்து சொல்லியிருக்கோம் இல்லையா? இவங்க வந்து ரீச் ஆனாலே முடிஞ்சிருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ அகைன் நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னு பாருங்க, இங்க ஒரு சைடு வேஸ்ல நம்மளுக்கு வந்து என்ன செஞ்சிருச்சு, மார்க்கெட் வந்து போயிடுச்சு. சரிங்களா? அதாவது இவங்க சப்போர்ட்டை வந்து ரீச் ஆனோடனே நம்மளுக்கு என்ன செஞ்சிட்டாங்க, ஒரு சைடு வேஸ்ல வந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு செகண்ட் ஹாஃப்ல தான் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, இன்னொரு மூவ்மெண்ட் வந்து கொடுத்து நம்மளுக்கு S2 வரைக்கும் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, கால் ஆப்ஷன் வந்து போயிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த 132 அப்படின்ற லெவல்ல வந்து என்ன பண்றாங்க, சப்போர்ட் எடுத்து சப்போர்ட் எடுத்து மார்க்கெட் வந்து நிக்கிறாங்க. ஸோ அங்கே இருந்தால் நம்மளுக்கு என்ன ஆயிருக்கு, அகைன் நம்மளுக்கு ஒரு மூவ்மெண்ட் வந்து கிடைச்சிருக்கு. சரிங்களா? இது செகண்ட் ஹாஃப்ல. சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து நம்மளுக்கு இந்த 105ல இருந்து நம்மளுக்கு என்ன செய்யணும், இந்த 163 தான் நம்மளுக்கு வந்து லெவலா இருக்கும். ஸோ ஆனால் வந்து என்ன செய்யல, அது வந்து ரீச் ஆகல. ஆனால் வந்து நம்மளுக்கு கால் ஆப்ஷன் வந்து சப்போர்ட் லெவல், அதாவது S1 வந்து ரீச் பண்ணிட்டாங்க. சரிங்களா? ஸோ அதனால நம்மளுக்கு என்ன செய்யணும், இந்த இடத்த வந்து நம்மளுக்கு க்ளோஸ் பண்ணிடணும். சரிங்களா?
ஸோ இதுதாங்க இன்னைக்கு வந்து ப்ரீமியத்தில் நடந்தது. ஓகேங்களா? ப்ரீமியத்தில் நம்மளுக்கு இன்னைக்கு இதுதான் நடந்தது. ஸோ இன்னைக்கு ஒரு நல்ல மார்க்கெட்டாக தான் இருந்தது. சரிங்களா? இதே இது இண்டெக்ஸில் பார்க்கும்போது நம்மளுக்கு மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆயிருந்தாங்க அப்படின்னா அரௌண்ட் நம்மளுக்கு 25,050 அந்த ரேஞ்சில் வந்து மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆயிருந்தாங்க. நம்ம இதில் வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவலாக நம்ம என்ன கொடுத்துருந்தோம்னு பார்த்தீங்கன்னா 25,110 அப்படின்ற லெவல் வந்து கொடுத்துருந்தோம். R1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,210, R2 வந்து பார்த்தீங்கன்னா 25,265. சரிங்களா? சப்போர்ட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 25,000 அப்படின்ற லெவல் வந்து எடுத்துருந்தோம். சரிங்களா? அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 24,999 அப்படின்றதுக்கு. ஸோ நம்ம ரவுண்டாக வந்து 25 அப்படின்றது வந்து எடுத்துருந்தோம். சரியா? அது மாதிரி S2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 24,937 அப்படின்ற லெவல் வந்து கொடுத்துருந்தோம். ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் மேலே இருக்காங்களா கீழே இருக்காங்களான்னு பார்க்கணும். நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் கீழே தான் இருக்காங்க மார்க்கெட். சரிங்களா? சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு கீழே தான் இருக்காங்க மார்க்கெட்டு. ஸோ அப்போ நம்ம என்ன செய்யணும், புட் ஆப்ஷன் தான் நம்ம வந்து வாய்ப்புகளை வந்து தேடணும். சரிங்களா? சிந்தட்டிக் ஃபியூச்சர் கீழே இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம எப்பவுமே புட் ஆப்ஷன்ல தேடக்கூடாது. சிந்தட்டிக் ஃபியூச்சர்லேருந்து கீழே ஒரு 100 பாயிண்ட் கீழே இருந்தாங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு ரிவர்சல் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். புரியுதுங்களா? மார்க்கெட் வந்து என்ன செய்யும், ரிவர்சல் ஆகிறதுக்கும் வாய்ப்பு வந்து இருக்கும். ஓகேவா? ஓகே, நமக்கு வந்து மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆகிறதுக்கும் என்ன செய்யும், வாய்ப்புகள் வந்து இருக்கும். புரியுதுங்களா? ஸோ ஆனால் இங்கே என்ன இருக்குன்னு பாருங்க, நம்மளுக்கு மார்க்கெட் வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சர்லேருந்து என்ன செய்றாங்க, டவுனில் தான் வராங்க. அதாவது கீழே இருக்காங்க, நம்மளுக்கு மேலேருந்து டவுன் ஆகிறாங்க. ஸோ நம்மளுக்கு S1 வந்து பிரேக் பண்ணி கீழே போயிட்டு நம்மளுக்கு இந்த இடத்துல என்ன பண்றாங்க, சைடு வேஸ்ல வந்து போடுறாங்க. ஸோ அகைன் நம்மளுக்கு இந்த S1ல இருந்து என்ன செய்றாங்க, ஃபால் ஆகிறாங்க செகண்ட் ஹாஃப்ல. சரிங்களா? ஃபால் ஆகிட்டு ஒரு மூவ்மெண்ட் கொடுத்து நம்மளுக்கு வந்து மார்க்கெட் என்ன செய்றாங்க, க்ளோஸ் பண்ணிட்டாங்க. சரியா? ஸோ இதுதாங்க இண்டெக்ஸ்ல நடந்தது. ஓகேவா? ஸோ நம்ம இன்னைக்கு வந்து நாளைக்குள்ள லெவல் என்ன அப்படின்றத நம்ம வந்து பார்த்துடலாம். சரிங்களா? நாளைக்கு என்ன லெவல் இருக்கு அப்படின்றத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம அதுக்கு என்ன செய்வோம், எதுல வந்து ப்ரீமியத்துல நம்மளுக்கு டிஃப்ரென்ஸ் கம்மியா இருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். நம்மளுக்கு வந்து செட்டில்மெண்ட் பிரைஸ் வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ டிஃப்ரென்ஸ் எதுல கம்மியா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 24,950. சரிங்களா? இதில் தான் நம்மளுக்கு வந்து என்ன செய்யுது, டிஃப்ரென்ஸ் கம்மியா இருக்கு. ஸோ அப்போ இதுதான் நம்ம வந்து என்ன செய்ய போறோம், எடுத்துக்க போறோம். ஓகேங்களா? ஸோ இதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து என்ன செய்ய போறோம், லெவல்ஸ் எடுக்க போறோம். ஓகே, பார்த்துடலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவலில் வந்து நம்மளுக்கு 24,967 அப்படின்ற லெவல் வந்துருக்கு. R1 வந்து பார்த்தீங்கன்னா 25,055 அப்படின்ற ஒரு லெவல் வந்திருக்கு. R2 வந்து பார்த்தீங்கன்னா 25,110 அப்படின்ற லெவல் வந்து இருக்கு. சரிங்களா? அதே போல S1 வந்து பார்த்தீங்கன்னா 24,862, S2 வந்து பார்த்தீங்கன்னா 24,799 அப்படின்ற லெவல் வந்து இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து நம்ம நாளைக்கு உண்டான லெவலாக வந்து இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா S1க்கு கீழே மார்க்கெட் ஓப்பன் ஆனாலும் R1க்கு மேலே மார்க்கெட் ஓப்பன் ஆனாலும் இந்த லெவல் வந்து என்ன செய்யும், மாறக்கூடும். ஓகேங்களா? சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவல் சேமாக தான் இருக்கும். ஸோ நம்மளுக்கு இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸ் மட்டும் என்ன செய்யும், மாறும். ஓகேங்களா?
நம்ம ப்ரீமியத்தில் என்ன லெவல் இருக்குது அப்படின்றத பார்த்துக்கலாம். சரியா? ஸோ இப்போ நம்மளுக்கு ப்ரீமியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 950 அப்படின்ற லெவல் வந்து எடுத்துருக்கோம். சரிங்களா? சாரி, 950 அப்படின்ற ஸ்ட்ரைக் வந்து எடுத்திருக்கோம். கால் ஆப்ஷன், இது வந்து புட் ஆப்ஷன். சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மிட் லெவலாக வந்து பார்த்தீங்கன்னா 96 அப்படின்ற லெவல் வந்து இருக்கு. அது மாதிரி S1 வந்து பார்த்தீங்கன்னா 55, S2 வந்து பார்த்தீங்கன்னா 41, S3 வந்து பார்த்தீங்கன்னா 27 அப்படின்ற லெவல் வந்து இருக்கு. சரிங்களா? அதே போல் நம்மளுக்கு R1 வந்து பார்த்தீங்கன்னா 155, R2 வந்து பார்த்தீங்கன்னா 194, R3 வந்து பார்த்தீங்கன்னா 233 அப்படின்ற லெவல் வந்து இருக்கு. ஓகேங்களா? ஸோ இது வந்து நம்மளுக்கு மார்க்கெட்டு நாளைக்கு உண்டான பிரீமியத்தின் லெவல். சரிங்களா? ஸோ இந்த லெவல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மாற போகிறது கிடையாது. இது வந்து நம்மளுக்கு மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆனாலும் சரிதான், அதோட ஃபர்ஸ்ட் 5 மினிட் கேண்டில் க்ளோசிங்கை பொறுத்து நம்மளுக்கு எங்கே ஏடிஎம் என்ன ஏடிஎம் வருதுன்னு பார்த்துட்டு ஸோ அந்த ஏடிஎம் பாயிண்ட்ல வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம், இந்த லைனை ஃபுல்லாக நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம், போட போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்மளுக்கு நாளைக்கு பிரீமியத்தின் லெவலாக இருக்கும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரியா? நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.